வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு NEWJ அப்படிங்கிற சேனல்ல இருந்து என்னை பேட்டி எடுக்கிறாங்க. அதை தான் நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் NEWJ நேயர்களுக்கு வணக்கம். இந்த பிரைட் மந்த்ல இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் ஆயிருக்கிறது thirunangai padmini prakash. வாங்க அவங்க கூட பேசலாம், அவங்கள பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கான வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
மேடம், உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, இந்த பிரைட் மந்த் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா. தமிழ் NEWJ நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் thirunangai padmini prakash, இந்தியாவின் முதல் thirunangai செய்தி வாசிப்பாளர். இதுதான் என்னுடைய அடையாளம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த பிரைடு மந்த் பத்தி கேட்டீங்க. இந்த ஜூன் மாதம் திருநர் சமூகத்திற்கான பெருமை மிகு மாதம், மரியாதைக்குரிய மாதம். தனது வாழ்க்கையினுடைய விழிப்புணர்வு, தனது வாழ்வியல் நெறிமுறைகள், இதை எல்லாத்தையுமே திருநர் சமூகத்திற்கான பண்பாட்டு கூறுகள், இதை பூரா உலகத்துக்கு பறைசாற்றக்கூடிய மாதம் இந்த பிரைடு மந்த்னு சொல்ற ஜூன் மாதம்.
சிறப்பு மேடம். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாதிச்சிருக்கீங்க. லைக் நீங்க ஒரு இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் transgender நியூஸ் ஆங்கருங்கிற பெருமை உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், ஒரு இன்ஃப்ளூயன்சர், நீங்க யூடியூபர். ஸோ லைக் நீங்க வேரியஸ் ஃபீல்ட்ஸ்ல வந்து நிறைய பேர்த்து கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலயும் வந்து உங்களை எப்படி வந்து கன்சிடர் பண்ணாங்க? லைக் எவ்ரி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து உங்களுக்கு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரகிளாக தான் இருந்திருக்கும். ஸோ உங்களை வந்து மக்கள், ஐ மீன் இந்த ஒர்க் என்விரான்மெண்ட்ல உங்களை எப்படி வந்து ஏத்துக்கிட்டாங்க, அந்த அந்த இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேடம். பொதுவா எல்லா இடத்துலயும் இப்போ நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சரா நீங்க நிறைய இடத்துல ஸ்பீச்சஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்க யூடியூப்லயும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க அந்த சேனல்ல ஒர்க் பண்ணிருக்கீங்க. ஸோ இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா different different field of work. So மூணு இடத்துலயுமே வந்து உங்களை எப்படி கன்சிடர் பண்ணாங்க?
ஒன்றும் நோ வேரியேஷன். அதுல transgender கம்யூனிட்டியா இருந்தாலுமே ரொம்ப மரியாதையா கௌரவமா தான் பாக்குறாங்க. ஏன்னா அவர்களுக்கு தேவை பணி தான் இல்லையா? நம்ம என்ன ஒர்க் ரிலேட்டடா போறோமோ அந்த ஒர்க்கை சிறப்பா செவ்வனே எந்த ஒரு குறை இல்லாம நாம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும் அவங்களுக்குமே. இன்னொன்னு, திருநர் சமூகம், thirunangai சமூகத்துல இருந்து நான் வந்திருக்கேன் அப்படிங்கும்போது அவங்களுடைய அணுகுமுறை வந்து இப்ப ரொம்பவே மாறி இருக்கு. முதல் மாதிரி எல்லாம் கிடையாது ராகுல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய வந்து திருநர் சமூக மக்களை வரவேற்கிறாங்க. இப்போ என்னன்னா அவர்களாலையும் சாதிக்க முடியும், அவர்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்கு. இப்போ நீங்க பொதுவா நம்ம பத்மினி பிரகாஷ்ங்கிற யூடியூப் சேனல்ல நிறைய திருநங்கைகளை அடையாளப்படுத்துறோம். எதுக்குன்னா முகம் தெரியாத முகவரிகள் திருநங்கைகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பூரா இந்த வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்தணும். இப்ப பத்மினி மட்டும் அல்ல, இப்போ பத்மினிக்கான வெற்றியும் அல்ல, இது ஒட்டுமொத்த திருநங்கைகள் சமூகத்தினுடைய வெற்றி. அப்ப இதை வந்து வரவேற்க பொது சமுதாயம் காத்திருக்கணும், இருக்கை நீட்டி அவங்கள வரவேற்கணும். அப்பதான் அவங்களுடைய திறமைகள்லாம் வெளியே தெரிய வரும். என்னையும் அப்படித்தான் பாக்குறாங்க. உண்மையா ஒரு திருநங்கை அப்படிங்கிறத விட நான் ஒரு பரத கலைஞர், உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அததான் வந்து ஒரு கலைஞரா அவங்க பார்க்கும்போது அதுக்கான மரியாதையும் வரவேற்பும் எனக்கு பொது வெளியில நிறையவே கிடைக்குதுன்னே சொல்லலாம்.
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த யூடியூப்காக சரி, இல்ல உங்க பர்சனல் லைஃப்காக சரி, நீங்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வந்து டிராவல் பண்றீங்க, நிறைய மக்களோட வந்து இணைஞ்சு பேசுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஒரு transgender நம்மளை வந்து கேட்கறாங்களே, நம்ம transgender நம்ம கூட டிராவல் பண்றாங்களே, ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சொசைட்டியும் வந்து இன்னைக்கு இருக்கு. சில மக்கள் வந்து அப்படியும் யோசிக்கிறாங்க. ஸோ அவங்கள மத்தியில வந்து நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்க? உங்களுக்கு உண்டான சேலஞ்சஸ் வந்து எப்படி இருக்கு மேடம்? ஏன்னா சில பேர் வந்து ஏத்துக்கிறாங்க, சில பேர் வந்து இன்னமும் வந்து திருநங்கைகளை வந்து ஒரு வேற மாதிரியான இதுல தான் பாக்குறாங்க.
இல்ல,
கொலாபரேட்டட் சொசைட்டில வந்து நீங்க டிராவல் பண்ணும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த மொத்த சமுதாயமும் ஏத்துக்குச்சு அப்படின்னு சொல்லிடவும் முடியாது. அது உண்மையிலேயே கேட்க வேண்டிய கேள்வி. அதாவது இப்ப நூற்றுல ஒரு ஐம்பதுக்குள்ள ஒரு நாற்பது சதவிகித மக்கள் தான் ஏத்திருக்காங்க. இன்னும் பெரும்பான்மையானவர்கள் அவங்கள ஒரு போக பொருளா இன்ன வரைக்குமே வந்து ஒரு கேலி பொருளா தான் இது பண்றாங்க. அதை பத்தி நாங்க கவலைப்படுறது இல்ல. எங்களுடைய பயணம் வந்து இலக்கு நோக்கிய பயணமா தான் இருக்கு. அதுல நிறைய கலைஞர்கள் எவ்வளவோ கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டாலும் நிறைய வர்ணனைகள் கூட வர்றது உண்டு ஆஹ் திருநங்கைகள் மேல. ஏன்னா அவங்க பெண்மையை எந்த அளவுக்கு முழுமையா அங்கீகரிக்கிறாங்களோ அதனுடைய வெளிப்பாடா அவர்களுடைய ஒப்பனைகள் இருக்குது. அப்ப அது அழகா இல்ல அது ஒரு அரூபமா அப்படிங்கிறத அவங்கதான் தீர்மானிக்கிறாங்க, அவங்கதான் ஆஹ் நிர்ணயிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து நாங்க சட்டை பண்றது இல்ல, நாங்க போயிட்டே தான் இருக்கிறோம். அதனால எங்களுக்கு ஒரு கவலை இல்லை. அதே சமயம் நம்மளை ரொம்ப பெருமையா அழகுபடுத்தி பேசுறாங்களேன்னு சொல்லி அதை தூக்கி தலையில வச்சுக்கிறதும் இல்லை, நம்மளை வெறுக்கிறாங்களேன்னு இது பண்றது இல்லை. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது ஒரு சமுதாயத்திற்காக நாங்களும் பாடுபடக்கூடியவர்களே, எங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்குங்கிற வகையில நாங்க பயணிக்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போ நீங்க சொன்னதுலேயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வந்து acceptance, sixty to seventy percent வந்து நான் அக்செப்டன்ஸ்ங்கிற மாதிரி சொல்றீங்க. இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்போ லைக் மேல் ஃபீமேல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபீமேல்ஸ் கூட வந்து நிறைய துறைகள்ல வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. அண்ட் ஏன்னா ஃபீமேல்ஸ் முன்னுக்கு வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கு. அதையும் தாண்டி வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து முன்னுக்கு வராங்க. ஸோ அவங்கள வந்து மக்கள் வந்து ஒரு சம மக்களா பார்க்கணும் அப்படிங்கிற மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இல்ல வர்றதுக்கான ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா?
ரொம்ப அருமையான கேள்வி. இப்போ திருநங்கைகள்னாலே அந்த பெண்ணியில தழுவித்தான் வர்றாங்க, அந்த பெண்ணியத்தோட தான் அவங்க வளர்றாங்க, வாழ்றாங்க. அப்போ பெண்களோட தான் பயணிக்கிறோம். இப்போ பெண்களே பாத்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு கொஞ்சம் அப்புறம்தான் இன்னைக்கு ஒவ்வொரு துறையிலையுமே சாதிக்கிறாங்க. இன்ன வரைக்குமே பெண்களுக்கான வன்முறைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு வடிவத்துல அதுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி மாதிரி இப்ப வரைக்கும் அது குழந்தைகள்னு இல்லை, வயதான மூதாட்டிகள்னும் கிடையாது, அவங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க பெண்களோடவே பயணிக்க தான் விரும்புறோம் அதிகமா. ஏன்னா எங்களுடைய நடை, உடை, பாவனைகள், எண்ணங்கள், உணர்வுகள், கருத்துகள், செயல்பாடுகள், அந்த ஆட்டிடியூட், ஆக்டிவிட்டி எல்லாமே பார்த்தா பெண்ணியத்தோட சார்ந்துதான் இருக்குது. அதனால நிச்சயமா எங்களாலையும் சாதிக்க முடியும். அது பெண்களோட கைகோர்த்து இருக்கும்போது நிச்சயமா எங்களுக்கு இன்னும் வலு கூடுது, எங்களுக்கான வலிமை இன்னுமே அதிகமா கூடுதுன்னு தான் நினைக்கிறேன்.
Exactly madam. சாதிக்க முடியுங்கிறத விட இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய திருநங்கைகள் வந்து நிறைய துறைகள்ல வந்து சாதிச்சிருக்காங்க. லைக் இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்ல கூட வேலை செய்யறாங்க. தென் சில பேர் வந்து கேட்ரிங் சர்வீஸ் நடத்துறாங்க, ஹோட்டல்ஸ் நடத்துறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிள் லைஃப் ஃபேஸ் பண்ணி தான் வந்து முன்னுக்கு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு அவங்களுக்கு எப்படி லைக் சப்போர்ட்டிவ் இருக்கிறனால பண்றாங்களா, இல்லை அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த தைரியத்தினால வந்து அவங்களே வந்து முன்னுக்கு வராங்களா? அந்த மாதிரி இதுல வந்து உங்களோட கருத்து எப்படி இருக்கு மேடம்?
Good question. இன்னைக்கு திருநங்கைகள் மாற்றம் வந்து இரண்டு பக்கமே வர ஆரம்பிச்சிருச்சு. பொது சமூகத்துக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு, திருநர் சமூகத்துக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆஹ் இப்ப பெண்களை ஒரு ஆண் வந்து அணுகிறதை விட திருநங்கைகளை அணுகிறது ரொம்ப சுலபமா நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த பார்வை கண்ணோட்டம், நாங்க எவ்வளவுதான் கண்ணியமா இருந்தாலும் அவர்களுடைய டார்கெட் வந்து ஒரு விதத்துல பயணிக்குது, ஒரு விதமா அது பயணிக்குது. இருந்தாலும் அந்த இதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கான உழைப்பு, அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம், ஊதியத்துக்கு தகுந்த வாழ்க்கை, கௌரவம், கண்ணியம், இதோடதான் வாழணும்னு திருநங்கைகள் விரும்பினாலுமே அதுல சமூகத்துல ஒரு சிலர் செய்யற தவறுகளால அவங்க மீண்டும் அந்த குழிக்குள்ளேயே தள்ளப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அப்ப அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா பார்வை கண்ணோட்டங்கள் மாற்றப்பட வேண்டும், மாற்றியே ஆக வேண்டும். ஏன்னா திருநங்கைகளுக்கும் ஆஹ் வாழணும்னு ஒரு ஆசை இருக்கு, அவளும் வந்து இந்த சமூகத்துல சாதிக்கணும்னு அவளுக்கும் நிறைய விருப்பங்கள் இருக்கு. அதை வந்து இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளணும். அதுதான்.
இப்போ என்னோட அடுத்த கேள்வி வந்து கொஞ்சம் ரிலேட்டட் டு இதுதான், பட் கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து சில திருநங்கைகள் வந்து சாதிச்சு வந்தாலுமே நிறைய துறைகள்ல வந்து தடம் பதித்தாலுமே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பாலியல் தொழிலாகட்டும் இல்லை பிச்சை எடுக்கிறதாகட்டும் அதுல இன்னமும் வந்து சில பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லியா அதுல வந்து தள்ளப்படுறாங்களா, இல்லை வந்து வேற எதுவுமே கிடைக்காம நம்மளுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து வாலண்டியர்லா விருப்பப்பட்டு போயிடுறாங்களா?
இல்ல, இது விருப்பம்னு சொல்ல முடியாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்து தானே ஆகணும். நான் இந்த பூமியில வாழணும், அப்போ எனக்கான உணர்வுகளை இந்த சமூகம் ஏத்துக்கல, என்னோட பெண்மையை இப்போ ஆஹ் பொதுவாவே ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ஆஹ் பாலினத்தை மாற்ற வேண்டிய இது வந்து எங்களுக்கு கட்டாயமா எப்படி ஏற்படுது அப்படின்னா, உள்ளத்துல இருக்கிற அந்த பெண் வடிவுக்கு உணர்வு கொடுக்கறது, அதாவது அதுக்கு ஒரு உயிர் கொடுக்கறதுங்கும் போது அந்த சர்ஜரிங்கிற ஒரு இதை பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப தனக்கான வாழ்வாதாரத்தையும் தேடிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப எதன் மூலமா நமக்கு இந்த சமூகம் காலம் காலமா இது இப்படியேதான் கொண்டு வந்திருக்கு. அப்போ நாமளும் இதுல இருந்துதான் வாழணும்னு அவங்க பயிற்றுவிக்கப்படுகிறார்கள்னு சொல்றதை விட பயின்று கொள்கிறார்கள்னு தான் சொல்லணும். அதுதான் நிஜம். அதை சொல்லி கொடுக்கறத விட அவங்க அதுக்கு வந்தாதான் அவங்க வாழ முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது. அதையுமே இப்ப நிறைய பேர் மாத்திக்கிட்டு தான் வர்றாங்க. யாருமே வந்து விருப்பப்பட்டு இப்போ இந்த புடவை கட்டுறதோ பூ வைக்கிறதோ தன்னுடைய எண்ணங்கள் தான். ஆனா பிச்சை எடுக்கிறதோ பாலியல் தொழில் செய்யறதோ என்னோட விருப்பமான தொழில்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா? சொல்லுவாங்களா யாராவது எனக்கு பிச்சை எடுக்கிறதா ரொம்ப பிடிக்கும்?
நான் கேட்டுட்டு இருந்த கேள்வி வந்து அதுதான். இன்னைக்கு நம்ம பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன்லயோ பார்க்கும்போது ஆஹ் நிறைய திருநங்கைகள் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, இல்ல பாலியல் தொழிலுக்காக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து தள்ளப்படுறாங்களா இந்த இதுக்கு?
இல்ல, அப்படி ஃபோர்ஸ் எல்லாம் எதுவும் யாரும் இது பண்றது இல்ல. அதே சமயம் அது விருப்பத்தின் பேர்லயும் போறது இல்ல. வேற வழி இல்லை அப்படிங்கும்போது அதை இது பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. சரி, அப்படியே பார்த்தாலும் உண்மையான திறமையாளர்களுக்கு இந்த சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்கிறதா? எத்தனையோ கலைஞர்கள் இருக்காங்க, அவர்களுக்கான கௌரவமும் மரியாதையும் இந்த சமூகம் செய்ய தயாரா இருக்கா எல்லாருக்குமே?
இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய private organisations and government organisations வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நிறைய துறைகள்ல வந்து திருநங்கைகளை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. ஸோ அதை பத்தியான உங்களோட அபிப்பிராயம் எப்படி இருக்கு மேடம்?
அபிப்பிராயங்கள் என்னன்னா, முதல்ல வந்து கல்வி ரீதியான பணி வாய்ப்புகள் அவங்களுக்கு வழங்கப்படணும். அதுவும் பணி பாதுகாப்பு கிடைக்கணும். அங்க அவங்களுக்கு பெண்களுக்கான இது வந்து இப்போ பொதுவாவே நம்ம சொல்றோம், பெண்களை உயர்த்தி பிடிக்காத சமுதாயம் என்னைக்குமே முன்னேற முடியாது இல்லையா? அதை நாம எல்லாருமே ஒத்துக்கத்தான் வேணும். அதே மாதிரி திருநங்கைகளுக்கும் அவங்க வேலை செய்யற இடத்துல அவர்கள் பெண்மைக்கு இழுக்கு ஏற்படுத்துற மாதிரியோ இல்லைன்னா அவர்களுக்கான ஆஹ் சுயமரியாதைகள் குறைக்கப்படும் போதோ அதை வந்து ஏத்துக்கிறதுக்கும் அதை வந்து அதை பத்தி பேசுறதுக்குமே நபர்கள் வேணுங்கிறோம். இப்ப அவங்களுக்கு வேலை கிடைச்சாலும் அந்த வேலைக்கான பாதுகாப்பும் கிடைக்கணும். இப்போ நான் ஒரு விளம்பரத்துக்காக பெருமைக்காக வச்சுக்கிட்டு அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க மறுபடியும் வேற இது. இப்போ பேப்பர்ல எல்லாம் நம்ம நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பாக்குறோம், வாண்டடுன்னு ஒரு காலம் வருது, அதுல மேல் ஃபீமேல்னு தான் கேக்குறாங்க. அதுல ஆர் டிரான்ஸ்ஜெண்டர்னு கேட்டிருந்தா அது ஒரு திருநங்கைக்கு ஒரு வேலை வாய்ப்பா கிடைக்கும் இல்லையா? உண்மையாவே இந்த தொழிலே வேண்டாம், இந்த பாலியல் தொழிலும் வேண்டாம், பிச்சை எடுக்கவும் வேண்டாம், நம்ம கௌரவமா ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னா அந்த வாண்டட்னு கொடுக்கறதுக்கு கம்பெனிஸ், இண்டஸ்ட்ரீஸ் இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கொடுக்க முடியுமா?
நிச்சயமாக அது அந்த விஷயம் வந்து வரணும். அது மக்கள் மத்தியில அந்த ஒரு மாற்றம் வந்து நிச்சயமாக வரணும். இப்போ இன்னொரு விஷயம், இப்போ சொசைட்டிலா வந்து காமனான கேள்வி, it's not related only to transgenders. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் இப்போ ஆன்லைன் எஜுகேஷன் மூலியமாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ரீசெண்ட் நியூஸஸ் கேட்டாலே நிறைய பேர் பாலியல் தொந்தரவுக்கு வந்து ஆளாகுறாங்க. நிறைய டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியில் இந்த பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடக்குது. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து, இது ஏன் நடக்குது, இல்லை இதை தடுக்கிறதுக்கான ஏதாச்சும் வழிகள் இருக்கா?
இல்ல, இது சற்றே சிந்திக்கக்கூடிய விஷயம்தான். இதை வந்து சட்டத்தால மாத்தணும்னா மாத்தலாம், இருந்தாலும் தனி மனித ஒழுக்கம் வேணும் ஒவ்வொரு மனிதனுக்கும். ஆஹ் இப்போ அது பெண்மை அப்படின்னாலே அந்த ஒரு கண்ணோட்டத்தை மாத்தினா மட்டும்தான் முடியும். அதுக்கான சட்டங்கள் கடுமையாக்கப்படணுங்கிறதும் ஒரு பக்கம் வேண்டுகோள் தான். அது வேண்டுகோள் விடுக்கதான் செய்யறாங்க. ஏன்னா சட்டங்கள் கடுமையா இல்லாததுனால இந்த தவறுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை விட ரொம்ப கொடூரமா தான் நடக்குதே ஒழிய அதுல இருந்து நாம குறைஞ்சிட்டோமா அப்படின்னா அது கிடையவே கிடையாது. இந்த சமூகத்துல இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு பெண்ணோ ஒரு திருநங்கையோ கற்பழிக்கப்பட்டுட்டு தான் இருக்கா. அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கணும் ஒண்ணு அப்படின்னா, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்னது மாதிரி இவர்களுக்குள்ளேயே அந்த மாற்றம் ஏற்படாவிட்டால் அந்த மாற்றத்தை நம்ம வரவேற்கவே முடியாது. இன்னொரு விஷயம், அவங்களா பார்த்து திருந்தலைனாலும் சட்டங்கள் கடுமையா அவங்கள தண்டிச்சு அதை வந்து இன்னொருத்தருக்கு அந்த எண்ணமே எழாத அளவுக்கு சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அப்பதான் கரெக்டா இருக்கும்.
இப்போ செக்ஸ் எஜுகேஷன்ங்கிற ஒரு முறை கொண்டு வந்தால் இது வந்து கம்மி ஆகிறதுக்கோ இல்ல வந்து டிசால்வ் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அது வந்து இது நல்ல கேள்விதான். கல்வி ரீதியா பாத்தீங்கன்னா இது என்னுடைய கருத்து நான் சொல்றேன். ஆஹ் இப்ப வந்து ஆண்களுக்கெல்லாம் வந்து ஆண் இது என்ன சொல்றது, ஆண் ஆசிரியர்கள் தான் இருக்கணும், பெண்களுக்கெல்லாம் பெண் ஆசிரியர்கள். ஏற்கனவே வந்து ஒரு பாலின கவர்ச்சியால ஒரு புரிதல் இல்லாம தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்குதோங்கிற ஒரு ஐயப்பாடு கூட எனக்கு உண்டு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க செக்ஸ் எஜுகேஷனுக்கு முன்னாடி ஜெண்டர் எஜுகேஷன் சொல்லி தரணுங்கிறேன் நான். அதை வந்து சின்னதுல இருந்தே அவங்களுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அவங்க எளிதில் பழகக்கூடிய, இப்ப சகோதரியா நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, அதே மாதிரி பள்ளி வகுப்பறையிலையும் மாணவிகள் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க பழகும் போது அந்த ஒரு ஒரு வேறுபாடு தெரியாம இருக்கும். அது தெரியாத வரைக்கும் அவங்க வந்து சுலபமா ஒரு ஆணோ பெண்ணோ சகோதரன் சகோதரியா கூட பழக வாய்ப்புகள் இருக்கு. அதை பிரிச்சு வச்சு பார்க்கும்போது ஆஹ் பிரிச்சு வைக்க பார்க்கும்போதுதான் இந்த மாதிரி எல்லாம் வந்து இது நடக்குதோ அப்படிங்கிற ஒரு கருத்து எனக்கு மனசுல எழுது.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து நிறைய சினிமா இந்த மாதிரி துறையில கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில சினிமாஸ்ல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸை கூட. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு மேடம்?
ஆஹ் இது சொல்லணும். முக்கியமா காலங்காலமா திருநங்கைகள் சமூகத்தை ஊடகங்கள் கேலி பொருளாவே தான் கொண்டு வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு ஆஹ் மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா என்ன அப்படின்னா, இப்போ நீங்களோ நானோ நடிச்சோம் அப்படின்னா ஒரு மருத்துவரா, ஒரு காவல்துறை அதிகாரியாவோ இல்லைன்னா ஒரு வழக்கறிஞராவோ நம்ம வேஷம் போட்டு பண்ணலாம். ஆனா ஒரு ஜெண்டரா காட்டும் போது அது பொதுவா திருநங்கைகள் அப்படின்னாலே அவங்களுக்கு மீசையை மழிச்சு ஒரு டோப்பாவை கவுத்தி வச்சு அஷ்ட கோணலா ரொம்ப எவ்வளவுக்கு எவ்வளவு இதா காட்ட முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு இதாதான் காட்டுறாங்க. ஆனா நாங்க கேட்டுக்கிறது என்னன்னா, திருநங்கைகள் கேரக்டர் வரும்போது ஏன் திருநங்கைகளையே அதுல நடிக்க பயன்படுத்தக்கூடாது? ஏன்னா அவர்களையும் நிறைய திறமையாளர்கள் இருக்காங்க, நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. அவங்கள பயன்படுத்தினா அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு. பொதுவெளியில பழகக்கூடிய வகையில திருநங்கைகளையும் இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா அவங்களையும் சேர்த்துக்கிட்டோம், நம்ம சேர்ந்து கைகோர்த்து பயணிக்கும் போது எங்களை வந்து நாங்க ஒவ்வொருத்தர்கிட்டையுமே நாங்க விழிப்புணர்வையோ புரிதலையோ கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. ஏன்னா ஊடகங்கள் தான் மக்கள் மனதுல போய் வெகு ஆழமா சென்று சேரக்கூடியவை. அப்ப அதுக்கான பொறுப்பு இருக்கு. ஒரு ஜெண்டரை மட்டும் அப்படி ஒரு ஒடுக்கப்படுறது புறக்கணிக்கப்படுறது இல்லாம அதுல அந்த கேரக்டருக்கு அவங்களையே பயன்படுத்தினா இன்னுமே நல்லா இருக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய துறையில வந்து சாதிச்சு இப்போ முன்னுக்கு வந்திருக்கீங்க. ஸோ இதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்தவங்க வந்து யாரு? யாரை வந்து நீங்க குறிப்பிட்டு இந்த மாதிரி நன்றி சொல்ல விரும்புறீங்க?
இதுல நிறைய பேர் இருக்காங்க. அஹ் இப்ப நான் சின்ன வயசுல இருந்தே நாட்டியம் கத்துக்கிட்டதுனால நடன ஆசிரியையா என்னுடைய இது தொடர்ந்தது. அப்படியே வரும்போது நிறைய தாய்ங்கிற அமைப்புல நாங்கெல்லாம் இருந்தோம், ஒர்க் பண்ணோம். அப்ப நான் கம்யூனிட்டி அட்வைசர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்தேன் எங்க திருநங்கைகள் சமூகத்துக்கு. அப்ப அதுல வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தணும். அப்புறம் இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் மிஸ் தமிழ்நாடு விருது வாங்கினேன். இரண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் மிஸ் இந்தியா பட்டமும் வாங்கினேன். அப்ப அப்படியெல்லாம் வரும்போது ஊடக வெளிச்சங்கள் இன்னுமே கொஞ்சம் என்னுடைய திறமைகளை அங்கீகரிச்சது. அது நல்லதும் செஞ்சிருக்கு ஊடகங்கள். அப்போ அந்த இதெல்லாம் வரும்போது எனக்கு சீரியல்ல ஜீ தமிழ்ல ருத்ராங்கிற சீரியல் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு குஷ்பு மேம் கொடுத்தாங்க. அப்போ இந்த மாதிரி என்னுடைய திறமைகளை அவங்க அங்கீகரிக்கும் போது எனக்கு அது வாய்ப்பு வருது. அதே மாதிரி நிறைய திருநங்கைகள் இருக்காங்க. ஆஹ் இப்ப நியூஸ்ல என்ன பாத்தீங்க அப்படின்னா ஏத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே, தமிழ் உச்சரிப்பு இருக்கு, அதுக்கு தேவை குரல் வளமும் தெளிவான தமிழ் உச்சரிப்பும் தான் ரொம்ப முக்கியம் செய்தி வாசிப்புக்கு. ஏன்னா செய்தி மட்டும் மக்களை போய் சென்றடைவதில்லை, செய்தியாளர்களும் போய் சென்றடைகிறார்கள். அதனால வந்து அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. அதுலயும் உலகின் முதல் திருநங்கை செய்தி வாசிப்பாளரா பல உலக நாடுகள் இது கொண்டு வந்தது. ஏன்னா என்னுடைய திறமையை எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சமூகம் அங்கீகரிக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு என் வாழ்க்கை தரமும் மேம்படும். அதே போலதான் எல்லா திருநங்கைகளுக்குமே அவர்களை அவர்களோட திறமைகள் வந்து பொது வெளியில அவங்க வைக்கப்படணும், அவங்கள அந்த மைதான களத்துக்குள்ள அனுமதிக்கணும். அப்பதானே வெற்றி தோல்வியை நாம தீர்மானிக்க முடியும். களத்திலேயே அனுமதிக்கல அப்படின்னா அவங்க எப்படி வந்து ஜெயிச்சு காட்ட முடியும்? அப்ப பத்மினிக்கு அப்புறம் நிறைய பத்மினிகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பையும் கொடுக்கணும், இந்த சமூகம் கொடுக்க முன் வரணும்.
நிச்சயமாக. இன்னொரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, இப்போ இந்த திருநங்கைகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரகிள் அவங்க ஃபேஸ் பண்றது வந்து அவங்க பேரண்ட்ஸ். ஸோ இதை பத்தி வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நிச்சயமா இது ஒரு நல்ல கேள்வி. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நான் padmini prakash நம்ம சேனல்ல கூட நான் இதை வலியுறுத்திட்டே வர்றேன். முதல்ல குடும்ப உறவுகள் அவங்கள வெளித்தெருவுல தள்ளி விடாம தனக்குள்ள அன்பையும் ஆதரவையும் வச்சு அவங்கள நல்ல அணுகுமுறையில அவங்கள கொண்டு வந்தா சாதனையாளர்கள் தான். அப்ப அது என்ன பண்ணணும்னா எல்லா குழந்தைகளும் போல இப்போ ஒரு தாய் தகப்பன் வந்து எனக்கு ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க, எனக்கு மூணு பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு ஒரு thirunangai குழந்தை இருக்குன்னு என்னைக்கு ஒரு பெற்றோர்கள் வந்து இந்த சமூகத்துல தைரியமா சொல்ல முன்வராங்களோ அப்ப நிச்சயமா அவங்களை அங்கீகரிச்சு அந்த குடும்பத்தின் மூலமா அந்த அன்பின் மூலமா அவங்களாலையும் சாதிக்க முடியும். அப்ப பெற்றோர்கள் தான் முதல்ல ஏத்துக்கணும். ஏன்னா முழுக்க முழுக்க காரணமே அந்த குழந்தை. இப்போ அது அறிவியல் ரீதியா நம்ம பாக்குறதுக்கு நிறைய வருடங்கள் கடந்துதான் நாம பாக்குறோம். ஒரு thirunangai குழந்தைன்னா அதுக்கு குரோமோசோம்ஸ், ஹார்மோன்ஸ் இப்படி பல சிக்கல்களை இருக்குது. இன்னொன்னு அந்த இயற்கையை என்ன சொல்றது, இயற்பியல் வேதியியலோட சித்து விளையாட்டின் மூலமா தான் இந்த குழந்தைகள் உருவாகுறாங்க அப்படிங்கிறதையே நம்ம மருத்துவ கண்ணோட்டத்துல இப்பதான் பார்க்கவே முன் வர்றோம். அப்ப இன்னும் காலம் எங்க இருக்கு? அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? எப்படியா இருந்தாலும் பிண்டமாவே இருந்தாலும் பெற்றோர்களுக்கு குழந்தை குழந்தைதான். அது என்னவா இருந்தாலும் சரி, அது ஒழுக்கம் கெடாம தனி மனித ஒழுக்கத்தோட இந்த சமூகத்துல ஒரு சேவை மனப்பான்மையோட தொண்டுணர்வோட அது செயல் செயலாற்றுனா போதும் அப்படின்னு பெற்றோர்கள் ஏத்துக்கணும், மனமும் வந்து ஏத்துக்கணும். முறையா தன்னுடைய ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் கொடுக்கிற கல்வி வாய்ப்பை இந்த திருநங்கைகள் சமூகத்துக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு போராடி பெற்றுத்தர முடியுமோ அதை பெற்றுத்தரணும். இல்ல அப்படின்னா அவங்களுக்கான திறமைகளை கண்டறிஞ்சு அதை ஊக்குவிக்கணும். இது நார்மலாவே நம்ம குழந்தைகளுக்கு சொல்றோம். thirunangai குழந்தைகள்ங்கும் போது இன்னும் கொஞ்சம் அவர்கள் மேல அதீத அக்கறை காட்டுனா அவங்களும் சாதிக்கலாம்.
கடைசியா இந்த சொசைட்டிக்கு நீங்க சொல்ல வர கருத்து?
எல்லா ஜீவராசிகளுமே அன்பில் அன்பு அப்படிங்கிற ஒரு சங்கிலியில தான் இயங்கிட்டு இருக்கு. அந்த பந்தம், அந்த மனிதம் சார்ந்து அதை அணுகும் போது நிச்சயமா எல்லா உயிர்களுக்குமே இந்த பூமியில வாழ்றதுக்கு உரிமை இருக்குது. அதை ஏத்துக்கணும். திருநங்கைகளையும் சக மனிதர்களா அவங்க வரவேற்கணும். அவங்க திறமைகளை முழுமையா அங்கீகரிக்கணும். இல்ல அதற்கான வாய்ப்புகளை கொடுக்கணும். எதுவுமே இல்லையா எட்ட நின்னு பார்த்தாலே போதும். அவங்கள கேலி பண்ணி அவங்கள கொச்சப்படுத்தி அவங்கள மறுபடியும் அந்த குழியில தள்ளி விட்டுறாம அவங்கள வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த சமூகம் கல்வி, வேலை வாய்ப்பு, திறமைக்கான அங்கீகாரம், இந்த மூணு கிடைச்சதுன்னா இந்த திருநர் சமூகம் இன்னுமே வந்து நம்ம பாரத தேசத்தையே தூக்கி நிறுத்தக்கூடிய அளவுக்கு அவர்களாலையும் செயலாற்ற முடியும் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. அதனால அன்பில் கலந்திருப்போம். எல்லோருமே வந்து அன்போடு அவங்களை அணுகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
உங்களோட பிஸி ஷெடியூல்ல எங்களுக்கு டைம் ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. நீங்களும் முன்னேறணும், thirunangai சமுதாயமும் முன்னேறணும். நன்றி மேடம்.
நிச்சயமா ஊடகங்களும் ஊடக தர்மத்தோட திருநங்கைகளுக்கும் நல்ல வாய்ப்புகளை கொடுங்க, அவங்களாலையும் சாதிக்க முடியும்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இதை பத்தின விமர்சனத்தையும் உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.